ஓம் கருமாரியம்மன் தாயே போற்றி. மனமுருகி அம்மா என்று கேட்டால் அப்படியே அள்ளி தரும் குணமுள்ளவள் அம்மா நீ. ஆனால் உன்னை பார்க்கும் போதெல்லாம் என்ன கேட்க வேண்டும் என்றே என் மனம் தேடவில்லை. உன்னை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று மட்டுமே தோன்றுகிறது அம்மா. எப்படி அம்மா நீ இது போலவே உன் கருணை உள்ளத்தோடு என்றென்றும் நம் ஆம்பூர் கருமாரியம்மன் ஆலயத்தில் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டே இருக்க வேண்டும் தாயே. உன்னை பார்க்க வருபவர்களெல்லாம் மனம் குளிர்ந்து மன நிம்மதியோடு வீட்டிற்கும் செல்ல வேண்டும் தாயே. ஓம் தாயே கருமாரியம்மன் தாயே போற்றி போற்றி. ஓம் வாராகியம்மன் தாயே போற்றி போற்றி. இந்த வீடியோவை பார்ப்பவர்களெல்லாம் அம்மா தாயே கருமாரி என்று கேளுங்கள். அவள் உங்கள் மனதை சாந்தப்படுத்துவாள். இது என் கருமாரியின் வாக்கு.